guru peyarchi 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசியில் 3 நட்சத்திரங்கள், மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரங்களில் ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார் அந்த குரு. குரு பகவானுடைய பார்வை 5, 7, 9. குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி. ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கும், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையறதுக்கும், ஒரு தொழில் தொடங்குறதுக்கும் எல்லாத்துக்குமே குரு பலம் பார்ப்பாங்க. இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய குரு பகவான் 9 கிரகங்களில் முழுமையான சுப கிரகம் இந்த குரு பகவான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த பாவத்துக்கு அதிபதியாக வரார் உங்க ராசிக்கு, அந்த ராசிக்கு உண்டான பலன்களை பார்வை மூலயமா கொடுக்க போறார். உங்க சுய ஜாதக அடிப்படையில் என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கெடு பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இந்த குருவுடைய பெயர்ச்சி தசா புத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். meena rasi uthirattathi நட்சத்திரம், இது சனியுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். என்னோட கணக்குப்படி சென்டர் பகுதியில் நான் 10 வருடமாக நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. முழுமையான 4 பாதங்களை கொண்டது இந்த uthirattathi நட்சத்திரம். 10 வயது வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 10 + 17 27. ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து 23ஓட கூட முடியலாம் புதன் தசை அப்படிங்கிறது. உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு அர்த்தாஷ்டம குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற பார்வைக்கு பலம் அதிகம் இந்த குரு பகவானுக்கு. 4ஆம் இடத்துல வருது, அர்த்தாஷ்டம குருவா வருது, என்ன பண்ணுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. பார்க்குற பார்வை தான் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம சனி வேற நடந்துட்டு இருக்கு. கொடுக்கறது எல்லாமே இந்த சனி பகவான் தான். நம்ம 4ஆம் இடத்துல குரு வருது, அவர் கொடுப்பாரு. நான் பார்வை மூலயமா இப்ப தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ ஜென்ம சனியாக வரக்கூடிய சனி பகவான் என்ன கொடுக்குறாரு. ஒரு சில பேர் கஷ்டத்தை கொடுக்கலாம் தசாபுத்தி ரீதியாக, அதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும். அவயோக தசைகள் நடந்து நிறைய கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை சிறப்பு. குருவுடைய நகர்வுகள் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் ஒரு நல்லபடியாக கொடுத்துட்டு சின்ன சின்ன கஷ்டங்களை வைக்கும். மனசு ரீதியான கஷ்டங்கள், கொடுத்த பணம் வராது, இது மாதிரி அது எல்லாமே தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம். படிக்கிற காலகட்டத்தில் 16 வயசுலேருந்து ஒரு 20, 21 வரைக்கும் புதன் தசையில் இருப்பீங்க. என்னோட கணக்குப்படி படிப்பில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நிறைய பேருக்கு படிப்பு தடைப்பட்டிருக்கும். விரைசரி ஆரம்பிச்சிலேருந்தே கொஞ்சம் ஒரு வருஷம் முன்ன பின்ன இப்படி தான் படிச்சிருப்பீங்க. எல்லாருக்குமே சொல்லலை, தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு மட்டும். தசாபுத்தி சரியாக இருக்கிறவங்க கூட படிப்பில் டல்லாக இருப்பாங்க. படிப்புங்கிறது என்னன்னா தசை சரியாக இருந்தாலே போதும். ஆனால் ஏழரை சனி வரக்கூடாது, அஷ்டம சனி வரக்கூடாது. ஏழரை சனி வந்துச்சுனாக்கா கொஞ்சம் கம்மியாகும். அதுலேயும் யோக தசையாக இருந்துச்சுனாக்கா பெருசாக வளர்ச்சிகளை கொடுத்துரும். நல்ல பேரு புகழ். படிக்கிற காலகட்டத்தில் அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பாங்க, எல்லாத்துலேயுமே முதன்மை. அது மாதிரி கொடுக்கும் தசைகள். நீயும் கொடு நானும் கொடுக்குறேன், அதாவது சனி பகவானும் கொடுக்கும், தசையும் கொடுக்கும், எல்லாருக்குமே நன்மையும் கொடுக்கும் இந்த சனி பகவான். அதனால் படிப்பில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. ஏன்னா அப்பா அம்மாவோட அரவணைப்பில் இருக்கிறதுனால முடிவுகள் எல்லாம் அவங்க தான் எடுப்பாங்க. நீங்கள் என்ன படிக்கணும், நீங்கள் ஆசைப்படலாம். இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தெளிவாக இருக்கணும் அப்படின்னாக்கா அவங்க கிட்ட விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது படிச்சுட்டே படிப்பு தேவைக்காக பண தேவைக்காக வீட்டில் டிஸ்டர்ப் பண்ணாமல் இவங்கள பார்ட் டைமில் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சு இவங்க படிப்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் குடும்ப சுமைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். அதில் எந்த ஒரு தடையும் வராது. 4ஆம் இடத்துல குரு வந்தால் வேலையில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துரும். இது எல்லா தசைகளுக்கும் எடுத்துக்கலாம். 22 வயசுலேருந்து 27 வரைக்கும் புதன் எடுத்திருக்கிறேன். 30 வயசு வரைக்கும் கூட வச்சுங்களேன். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க, அருமையாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும். ஜென்ம சனி வருது, கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. மீனராசிக்கு நிறைய கஷ்டங்களை சொன்னாங்க. இப்போ திடீர்னு பார்த்தாக்கா வெளிநாடு வேலை கிடைக்குது, இல்லை இங்கேயே ஒரு நல்ல வேலை கிடைக்குது, நல்ல சம்பளம் கிடைக்குது, கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும். புதன் தசை தான் இல்லைன்னு சொல்லலை, இது அவயோக தசை தான். 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். குரு இருக்கிற இடம் அர்த்தாசிரம குருவாக இருந்தாலும் இடமாற்றங்களை கொடுக்கும், வேலை மாற்றங்களை கொடுக்கும். வேலையில நல்ல ஒரு உயர் பதவி, வேலையில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், சம்பள உயர்வு, அதிகப்படியான சம்பளம் வாங்குறது, நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் ஜென்மசனியில. இதுக்கு காரணம் அர்த்தாசிரம குரு பார்க்கக்கூடிய பார்வை. 8ஆம் இடத்த குரு பார்வை இருக்கிறது. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். 10ல குருவுடைய பார்வை, இது தொழில் வளர்ச்சி, வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி அப்படி கொடுத்துரும். ஜென்ம சனி தான், தசை நல்லா இருந்தால் உங்களுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். 27 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் கேது தசை. உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து இது முதல் சுற்று சனி, அதாவது 30 வயசுக்குள்ள நடந்தால் முதல் சுற்று சனி கேது தசை வந்தா. 30 32க்கு மேல கேது தசை நடந்துச்சுனாக்கா அது இரண்டாவது சுற்று சனி. ஏன்னா முதல் சுற்று சனி ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, குரு எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு சனி பகவானும் கொடுக்கும். ஜென்ம ராசியில இருக்கும்போது நீ கொடுக்குறியா நான் கொடுக்குறியா, இப்படிதான் போட்டி போட்டுன்னு கொடுப்பாங்க ரெண்டு பேருமே. இந்த uthirattathi நட்சத்திரக்காரர்களுக்கு கேது இருக்கிற இடத்த பொறுத்து சனி பகவானுக்கு நட்பு கிரக வீட்டில் இருந்தால் கேது பகவான் சிறப்பாக இருக்கும். சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்தால் வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் வந்து ஓரளவுக்கு தடை தாமதங்களோட வருமானத்தை கொடுக்கும். அதனால வேலையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும், வருமானத்தையும் கொடுத்துரும். அடுத்தவங்களை நம்பாதீங்க. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். கேது சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்தா, குரு வரக்கூடிய இடம் 4ஆம் இடம், இது பகை கிரக வீடு தான். குருவுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ராசியாதிபதி 10ஆம் அதிபதி, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படி கொடுத்துரும். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்களா? இப்போ ஜென்ம சனி அது மட்டும்தான் உங்களுக்கு தடையா இருக்கும். இப்போ வந்து திருமணத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்கும், லவ்வில் பிரச்சனைகள், பிரேக்கப் ஆகுறது, இது மாதிரியெல்லாம் கொடுக்கும். எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகள் இருக்கா, செலவுகள், வீண் செலவு எப்படியும் வரும், ஏதாவது ஒரு செலவு வந்துனே இருக்கும். உடல் நலத்தை பார்த்துக்கிறது நல்லது. 34 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் சுக்கிர தசை, 54 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் சூரிய தசை. ஏன் இந்த ரெண்டு தசையும் நான் சேர்த்து சொல்றேன்னா, ரெண்டு தசையும், அதாவது சுக்கிர தசை அப்படிங்கிறது 3ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி, சூரிய தசை அப்படிங்கிறது 6ஆம் அதிபதி. இந்த ரெண்டு தசையும் அவயோக தசைகள் இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய uthirattathi நட்சத்திரக்காரர்களுக்கு. அவயோக தசை ஏன் சொல்றேன்னா, இது நன்மை செய்யாத தசை. இதில் நன்மைகள் எதிர்பார்க்க கூடாதா அப்படின்னு கிடையாது. நன்மைகள் நிறைய நடக்கும். மறைமுக சுப தொடர்புல இருந்தால் நிறைய நடக்கும். இப்போ 4ஆம் இடத்துல வரக்கூடிய குரு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். பகை கிரகம் தான் சுக்கிரன். அதே மாதிரி சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு பகை கிரகம் தான். இருந்தாலும் அந்த அளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. இப்போ வேலை ரீதியாக ஒரு வேலை மாற்றணும்னு தோணும், ஆனால் வேலையை மாற்றாதீங்க, இருக்கிற வேலை செஞ்சுட்டு வாங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழில் செய்யணும், புதுசாக எதனா மாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா தொழில் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கணுன்றதுக்காக உங்களுக்கு எண்ணங்களுக்கு தோன்றும். ஏன்னா குருவுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜென்ம சனியாக வர்றதுனால அதை தடை பண்ணி விட்டுரும். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரி அதில் தடைகள் வரும். இந்த ரெண்டு தசைகளிலும் நல்லதும் இருக்குது, நான் பின்னாடி சொல்கிறேன். கெடுபலன் அப்படின்னாக்கா நீங்கள் செய்கிற வேலை செஞ்சுட்டே வாங்க, எதையும் மாற்றாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், சொந்த பந்தங்கள் வழியில் நிறைய பிரச்சனை கொடுக்கும். அஷ்டமாதிபதி தசை இல்லையா, சொல்ல முடியாத கஷ்டங்களை கொடுக்கும். சொந்த பந்தங்கள் ரீதியாக யார் எதிரியாக மாறுவாங்கன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அர்த்தாஷ்டம குரு, 7.5 சனி. இப்போ அஷ்டம சனியும் அஷ்டமத்தில் குரு இருந்தால் எப்படி பலன்களை கொடுக்குமோ அது மாதிரி தான் குரு 4ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுக்கும். பார்வை மூலயமா இந்த குருவுடைய பலன்கள் ஒரு நல்ல பலன்கள் சொல்லிக்கலாம். வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு சில மாற்றங்களை கொடுத்தா கூட தசை சரியில்லைன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், கவனம் தேவை. மற்றபடி நல்ல பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வண்டி வாகன சேர்க்கை. நீங்கள் ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வாங்கிடுவீங்க, கஷ்டப்பட்டாவது வாங்கிடுவீங்க. ஒரு இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு கடன் பட்டு வாங்குவீங்க, அது கூட கம்மியாக கடன் வாங்குங்க, பெரிய கடன் வேண்டாம், உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி கடன். எல்லாமே கடனாக வாங்கி போட்டுருது. வண்டி வாங்கும்போது கடனை வாங்கி போட்டுருவாங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு ஃப்ளாட்டை வந்து கடனை வாங்கி போட்டுருவாங்க. எல்லாமே இஎம்ஐ லோன் மாதிரி 3-4 லோன் இருக்கும். எல்லாத்தையுமே அந்த வருமானத்தில் கட்டு வருவாங்க இல்லையா, அப்போ வருமானத்தை கட் பண்ணி விட்டுரும். அதனால் கடன் வாங்காமல் எதை பண்ணாலும் நல்லாயிருக்கும். உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துங்க, உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 60 வயசுக்கு மேலே 70 வயசு வரைக்கும் சந்திர தசை, 70 வயசுக்கு மேலே 77 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த இரண்டு தசைகளும் யோக தசைகள். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இதில் இடம் வாங்குறது இது மாதிரியான நிறைய பலன்களை கொடுத்துரும். ஒரு இடம் மாற்றுறது, ஒரு தொழில் மாற்றுறது, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது பாட்டு ஜென்மசனி நடந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் அர்த்தாசிரம குருன்றாங்க, ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்துன்னு இருக்கும், வேலை வந்துன்னு இருக்கும், வேலை நல்லா இருக்கும், ஒரு ப்ராஜெக்ட் வரும், அந்த ப்ராஜெக்ட் மூலிமா நல்ல ஒரு வருமானம் வரும்.
கிளைண்ட்டுங்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. இப்படி வந்து கொடுத்துரும் இந்த ரெண்டு தசைகளும். இது மாதிரி இந்த ரெண்டு தசைகளும் அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு கட்டுறது அது மாதிரி வரும். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. 8ஆம் இடத்துல குரு பார்வை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பூர்வீக சொத்துலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும், பழைய சொத்து கிடைக்கிறது. சகோதர சகோதரிகள் எல்லாம் ரொம்ப நாளாக பிரச்சனைகள் இருக்கும், எதிர்பார்த்து கூட இருக்க மாட்டீங்க. திடீர்னு அந்த பண வரவு இல்லைன்னா சொத்து வரவு ஏதாவது ஒன்று கொடுக்கும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் நல்ல ஒரு மாற்றம், சுப விசேஷம் அதிகமாக நடக்கும். வீட்டில் பசங்களுக்கு திருமணம் பண்ணுறது, அது மாதிரி வீடு கட்டுறது, இது எல்லாமே வண்டி வாகன சேர்க்கை எல்லாத்தையும் கொடுக்கும் குரு பகவான். விரயத்தை பார்க்கறதுனால தான் நிறைய செலவுகள் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய செலவுகள், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த சந்திரன் செவ்வாய் தசைகளில் 77 வயசுக்கு மேலே 18 வருடங்கள் 95 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை நடக்குதா? ஏதோ உங்களுக்கு பண்ணணும்னு தோணும். அர்த்தாஷ்டம குரு வேற, ஏதாவது மாற்றணும்னு தோணும். இது வரைக்கும் சும்மா இருந்திருப்பீங்க. இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு வரும்போது நீங்கள் எந்திரிச்சு சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ராகு தசையில் எல்லாமே யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்கு திறம்பட யோசிக்க ஆரம்பிப்பீங்க. வாரிசுகளோட வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்துலேருந்து ஒரு விடுதலை, ஒரு இடம் மாற்றுறது, ஒரு வேலை மாற்றுறது, அப்படி இல்லைனாக்கா ஆன்மீகம் சார்ந்து முன்னேற்றம். ஆன்மீகத்தில் வந்து நிறைய ஈடுபாடு வரும். கோயில் மூலமாக சுற்றுவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு குலதெய்வ பூஜை கொடுக்கறது, குலதெய்வம் சார்ந்து போகிறது, கோயில் சார்ந்து போகிறது, இது மாதிரி ஒரு நல்ல பலன்களை கொடுத்துட்டே வரும். ஏன்னா ஜென்ம சனி நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீட்டில் இருந்தாலோ, சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்தாலோ கொஞ்சம் கவனம் தேவை. இந்த டைம் மட்டும் உடல் நலத்தை கெடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்களை கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம். 4ல் குரு, 8ல் குரு எல்லாமே ஒன்று தான். அர்த்தாஷ்டம குரு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருந்துச்சுனாக்கா முன்னாடியே ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். ஆனால் குரு உங்களுக்கு சரியில்லை, மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, வக்கரமாக இருக்குனாக்கா ஒரு 1.5 மாதம் லேட் ஆகும். ஆக மொத்தத்தில் மாற்றங்களை கொடுத்து அதில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து நிம்மதி இல்லாமல் வச்சுருக்கும். கஷ்டங்களையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, ஏதோ ஒரு தொழில், ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் வந்து குடி போயிருப்பீங்க. ஆனால் மன அழுத்தத்தை கொடுத்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். பெருசாக ஒன்றுமே இருக்காது. இது எப்படின்னாக்கா இது ஜென்ம சனியோட காரகத்துவம். இந்த ஜென்ம சனி முடிஞ்ச பிறகுதான் இது ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு தோணும் உங்களுக்கு. பெருசாக கஷ்டமே இல்லை, நம்ம ஏன் கஷ்டப்பட்டோம், நமக்கு எதுக்கு இந்த கவலை வந்துச்சு, தேவையில்லாத ஒரு சிந்தனை வந்துச்சு, அது மாதிரி தூக்கமில்லாத கஷ்டத்தெல்லாம் கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய uthirattathi நட்சத்திரக்காரர்கள் இந்த ராகு தசையில் சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், சொத்து பத்து ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் சால்வாக வருது, நல்ல ஒரு முன்னேற்றம், வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே நல்லா இருக்கும், நல்லபடியாக போயிட்டுருக்கும் இந்த அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிறது. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய uthirattathi நட்சத்திரக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் தசாபுத்தி ரீதியாக கொடுப்பார். நன்றி.